ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, நேற்றைய மேட்ச் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கடைசி நேரம் வரைக்கும் இந்த மேட்சை யார் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பதபதைப்புக்கு மத்தியில் தான் இந்த போட்டி முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு அதை விட வந்து பரபரப்பு ஏற்பட்டது. எனக்கா மலிங்கா போட்டது நோபால். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெற்றியை குறித்து ரோஹித் சர்மா அவர்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மா என்ன பேசியிருக்காருனாக்கா, இந்த போட்டியில் வெற்றி பெற்றது மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து வந்து நோபால் இஷ்யூ பற்றி கேட்டிருந்தாங்க. நோபால் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிப்பாக அம்பையர் வந்து இதை செஞ்சிருக்கணும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து சில தவறுகள் இது மாதிரி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே வந்து அந்த நேரத்தில் தான் வந்து ஐசிசியும் பிசிஐயும் வந்து நிறைய முடிவுகளை எடுக்கிறாங்க. அப்பவும் இந்த தவறுகள் நடக்குதுன்ற மாதிரி தனது ஆதங்கத்தை சொன்னார். அதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா யுவராஜ் சிங் மிஸ் பண்ண கேட்சை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அன்பார்ச்சுனேட்லி அது வந்து கேட்ச் மிஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் கூட அதுலேருந்து வந்து ஏபிடி நல்லா விளையாடினாரு. பட் கடைசியில் வந்து இந்த மேட்ச் வின் ஆனது ரொம்ப வந்து மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்னாங்க. அதுக்கப்புறமா பும்ராவுடைய பந்து வீச்சு மிக சிறப்பாக இருந்துச்சுன்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் விராட் கோலி ஏபிடி வில்லியர்ஸ் வந்து மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்கன்றதையும் அந்த அணிக்கும் பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. ஒட்டுமொத்தமாக வந்து வெற்றி பெற்று வந்து இந்த சி இந்த ஐபிஎல் சீசனுடைய முதல் வெற்றி ரொம்பவும் வந்து மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்ற மாதிரி ரோஹித் சர்மா அவர்கள் கூறியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சோடைய வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.